ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா assessment for learning important question தான் பார்க்க போகிறோம். ஸோ கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, சாதனை சோதனை தயார் முறையில் உள்ள படிநிலைகளை விளக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை சாதனை சோதனையும் சொல்லலாம், இல்லைன்னா அடைவு சோதனையும் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் இங்கிலீஷில் அதோட இது என்னன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து achievement test அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அச்சீவ்மெண்ட் டெஸ்ட்னா தாராளமாக இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் எழுதலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் டெஸ்ட்னா என்ன, எதுக்காக நம்ம அந்த டெஸ்ட் நம்ம வைக்க போறோம்? இப்போ நீங்க ஒரு ஸ்கூல்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களோட போர்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க அது ரிலேட்டடா நீங்க வந்து ஒரு டெஸ்ட் வைப்பீங்க. அதான் achievement test. எந்த அளவுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க எடுத்ததெல்லாம் படிச்சிருக்காங்க, நல்லா எவ்வளோ புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு நீங்க ஒரு கிளாரிஃபைக்கு வர்றதுக்காக நீங்க ஒரு டெஸ்ட் வைக்கிறது தான் achievement test. ஓகேங்களா? இது வந்து நீங்க டீச்சிங் ப்ராக்டிக்ஸ்ல இருக்கும்போது கண்டிப்பா பசங்களுக்கு வைக்கணும். ஸோ நீங்கள் போர்ஷன்லாம் முடிச்சுட்டு ஒரு 50 மார்க்கு இல்லைன்னா 100 மார்க்கு, மோஸ்ட்டாக 50 மார்க் வச்சுட்டு அதை 100 மார்க்காக நம்ம கன்வெர்ட் பண்ணிப்போம். 25 மார்க்ஸ்க்குலாம் வைக்காதீங்க. அது வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணும்போது 25 × 4ன்னு போட்டு 100 கன்வெர்ட் பண்ணி தான் நீங்கள் டெஸ்ட் மெஷர்மெண்ட் ரெக்கார்டே நீங்கள் எழுதுவீங்க. 25 வச்சாலும் ஓகே தான், பட் உங்களுக்கு எவ்வளோ போர்ஷன் இருக்கோ அதை பொறுத்து தான் நீங்கள் வந்து அதை 25 மார்க்கா இல்லை 50 மார்க்ஸா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேவா? ஓகே, நம்ம இங்க இந்த கொஸ்டின் தான் பார்க்கலாம். அடைவு சோதனை உருவாக்கிடல். ஃபர்ஸ்ட் இந்த சோதனையை நம்ம எப்படி உருவாக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். மாணவர்கள் ஒரு படிப்பிற்கான பாடப்பொருளை எந்த அளவு கற்று தேர்ந்துள்ளனர் என்பதை மதிப்பிடும் சோதனைகளை தயாரித்தல் என்பது கல்வி மதிப்பிடல் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஸோ ஒரு மாணவன் வந்து எந்த அளவுக்கு நீங்க நடத்தினதை இல்ல அந்த இப்போ ஒரு பாடத்துல இருக்கிறத எந்த அளவுக்கு படிச்சிருக்கான், எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கான் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம டெஸ்டஸ் எல்லாம் கண்டக்ட் பண்றோம். இந்த சோதனையெல்லாம் நம்ம வைக்கிறோம் அவங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ அடைவு சோதனையில் இடம்பெறும் முக்கிய படிநிலைகள். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 4 படிநிலை தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் சோதனையை திட்டமிடல். நம்ம எப்படிலாம் அந்த சோதனையை வைக்க போறோம் நம்ம திட்டமிடணும். அதுக்கப்புறமா சோதனையின் வடிவமைப்பை தீர்மானித்தல். ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்க எப்படி எடுக்க போறீங்க? இப்போ 25 மார்க்ஸ் எடுக்க போறீங்க. அந்த 25 மார்க்ஸ்க்கு எடுக்கிறீங்கன்னா நீங்க புறவிய வினா எவ்வளவு கொடுப்பீங்க, அதாவது அப்ஜெக்டிவ் டைப்ஸ் கொஸ்டின்ஸ் எவ்வளவு கொடுப்பீங்க, அப்புறம் சிறுவினா, குருவினா, பெருவினா, இதெல்லாம் நீங்க எந்தெந்த டைப்ல கொடுப்பீங்க அப்படின்னு நம்ம டிசைன் பண்ணணும். வினாத்தாள் திட்ட வரைவை தயாரித்தல். ஸோ அதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட். ப்ளூ பிரிண்ட்னா என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த பாடப்பகுதியில இருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் எடுக்க போறீங்க, எந்த பாடப்பகுதியில கம்மியா எடுக்க போறீங்க, அந்த மாதிரி நீங்க ஒரு ப்ளூ பிரிண்ட் வந்து போடுவீங்க. இது வந்து நீங்க ஆல்ரெடி 10th படிக்கும் போதே நீங்க தெரிஞ்சிருக்கும் ப்ளூ பிரிண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது. ஸோ இங்க வந்து இதை நீங்க தான் மேக் பண்ணவே போறீங்க. நீங்க இப்போ 2 லெசன் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த 2 லெசனுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து எந்தெந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுக்கலாம், ஸோ எவ்வளவு மார்க்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து எடுக்கலாம், செகண்ட் லெசன்ல இருந்து எவ்வளவு மார்க்ஸ்க்கு எடுக்கலாம், அதே மாதிரி புறவியா வினா வந்து ஃபர்ஸ்ட் லெசன் வந்து எத்தனை எடுக்கலாம், செகண்ட் லெசன் எத்தனை எடுக்கலாம், அந்த மாதிரி தான் நீங்க ப்ளூ பிரிண்ட் போடுவீங்க.
உங்களுக்கு ப்ளூ பிரிண்ட் எப்படி போடணும்னு தெரியல அப்படின்னா அதுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கு தனியா ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இங்க நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறது இல்லை. அதுக்கப்புறமா சோதனை வினாக்களை எழுதி விடைத்தாளை தயாரித்தல். ஸோ கடைசியா என்ன பண்ணுவீங்கன்னா, என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் வரப்போகுதுன்னு கொஸ்டின் செலக்ட் பண்ணிட்டு எல்லா வினாக்களையும் நீங்க எழுதி உங்க கொஸ்டின் பேப்பரை நீங்க ரெடி பண்ணிடணும். ஸோ இதுதான் அந்த 4 ஸ்டெப்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் சோதனை திட்டமிடல் எப்படி திட்டமிடலாம்னு பார்க்கலாம். சோதனைக்குரிய பாடப்பகுதியை தீர்மானித்தல். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் எந்த பாடத்தை நீங்க எடுத்து டெஸ்ட்டுக்கு கொடுக்க போறீங்க அப்படின்றத நீங்க வந்து தீர்மானிச்சிடணும். அதுக்கப்புறமா சோதனைக்கு தரப்படும் கால அளவை தீர்மானித்தல். இப்ப அந்த டெஸ்ட் வந்து ஹாஃப் அன் அவர் நடக்க போதா, இல்ல 1 ஹவர் நடக்க போதா, இல்ல 2 ஹவர்ஸ் வைக்க போறீங்களா அப்படின்றத டைமை நீங்க வந்து பிக்ஸ் பண்ணிக்கணும். சோதனைக்கான மொத்த மதிப்பெண்ணை தீர்மானித்தல். இப்ப நான் சொன்ன மாதிரி அது 50 மார்க்கா, இல்ல 100 மார்க்கா, இல்ல 25 மார்க்கா, நீங்க எந்த இதுல வேணா வச்சுக்கலாம். மோஸ்டா 25, 50 அண்ட் வந்து 100க்கு இந்த மாதிரி நீங்க வைங்க. சயின்ஸ்ல நீங்க ப்ராக்டிக்கல்லாம் வைக்க போறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி டிஃபர் ஆகும். இப்போ 50 மார்க்ஸ் கன்வே வச்சுட்டு அதுல 30 மார்க் வந்து நீங்க தியரி பார்ட்டும் 20 மார்க் வந்து உங்களோட ப்ராக்டிக்கல் பார்ட்டும் நீங்க வைக்கலாம். ஸோ அது நீங்க எடுக்கிறத பொறுத்து தான். அடுத்ததான் சோதனையில் இடம்பெறும் வினா வகைகளை தீர்மானித்தல். ஸோ அது மாதிரி கட்டுரை வினா வைக்க போறீங்களா, இல்ல பெருவினா வைக்க போறீங்களா, இல்ல குறுவினா, இல்ல புறவி வினா. மோஸ்டா நம்ம இது எல்லாத்தையும் கவர் பண்ணுவோம். வெறும் 10 மார்க் கொஸ்டின் மட்டும் வைக்கக்கூடாது, வெறும் 5 மார்க்ஸ் கொஸ்டின் மட்டும் வைக்கக்கூடாது. ஏன்னா பசங்க வந்து இது 5 மார்க்ஸ் 10 மார்க்ஸ் எழுதுறதை விட அவங்க சூஸ் the best answer இருந்தா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நீங்க கொடுக்கறது வந்து கரெக்டா கொடுக்கணும். பசங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து அவங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்காங்க. உங்களுக்கு நீங்க achievement test வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க அதை ரெக்கார்டா எழுத போறீங்க. ஸோ அதனால எவ்வளோ ஈஸியஸ்டா நீங்க வைக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியஸ்டா உங்க கொஸ்டின் பேப்பர்ஸை நீங்க வச்சுக்கோங்க. வினாக்களை தேர்ந்தெடுத்து விடையளிக்கும் வாய்ப்பு பற்றி தீர்மானித்தல். ஸோ இப்போ என்னென்ன வினா எடுக்க போறீங்க, அதுக்கு எப்படி எல்லாம் ஆன்சர்ஸ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இப்போ சூஸ் the best answer, அதாவது புறவிய வினா, அதுல வந்து multiple choice questions, match the following, இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க எடுக்கிறீங்கன்னா அதுக்கு எப்படி எப்படிலாம் ஆன்சர் பண்ணலாம், இப்போ பெருவினா குருவினாக்கெல்லாம் நீங்க என்னெல்லாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்க எல்லாத்தையும் தீர்மானிக்கணும் அப்படின்றாங்க. ஒவ்வொரு வினா வகையிலும் இடம் பெற போகும் வினாக்களின் எண்ணிக்கையை தீர்மானித்தல். இப்ப புறவிய வினா வந்து உங்களுக்கு எவ்வளவு இருக்கணும், குறுவினா வந்து உங்களுக்கு எவ்வளவு இருக்கணும். இப்ப 5 கொஸ்டின் இருந்தா போதும், மல்டிபிள் சாய்ஸ்ல 5 இருந்தா போதும், குறுவினா பெருவினாலெல்லாம் வந்து 3 எழுதுனா போதும், 4 எழுதுனா போதும், அந்த மாதிரி நீங்க அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும். அடுத்ததா சோதனைகளின் வடிவமைப்பை தீர்மானித்தல். நோக்கங்களுக்குரிய எடையில், பாடப்பொருளுக்குரிய எடையில், வினாவின் அமைப்புக்குரிய எடையில், வினாவின் கடினத்தன்மைக்குரிய எடையில். இது வந்து என்னன்னா நீங்க அந்த கொஸ்டின் பேப்பரை எப்படி எப்படிலாம் மேக் பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு பாத்தீங்களா? அது வந்து வெயிட்டேஜ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல.
இங்க அதை எடையில் சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு வினாவிற்கும் நீங்க எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறீங்க, அந்த வினாவோட வடிவமைப்பை நீங்க எப்படிலாம் நீங்க அமைக்க போறீங்க, அதே மாதிரி எந்த பாடப்பொருள்ல இருந்து நீங்க அதிகமா எடுக்க போறீங்க, எந்த பாடம் ரொம்பவே முக்கியமான பாடம், அதுல இருந்து நீங்க எவ்வளவு எடுக்கணும் அப்படின்றத பாக்குறது தான் அந்த வெயிட்டேஜ் சொல்லுவாங்க. இங்க தமிழ்ல வந்து எடையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நோக்கங்களுக்கான எடையில என்னன்னு பார்த்துடலாம். கற்பித்தல் நோக்கங்களுக்கான எடையில் சோதனையில் எவ்வளவு மதிப்பு ஒவ்வொரு நோக்கத்திற்கும் கொடுக்கப்படுகிறது என்று குறிப்பிடுதல். ஓகேங்களா? ஸோ இந்த பாக்ஸை பார்த்துக்கோங்க. கற்பித்தல் நோக்கம்ல வந்து என்ன கொடுக்கணும்னா அறிதல், புரிதல், பயன்பாடு, அப்புறம் பகுத்தல், தொகுத்தல், மதிப்பிடுதல், அப்புறம் டோட்டல் எவ்வளோன்றது. தென் இப்போ மதிப்பெண்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ அறிதல்ல வந்து எவ்வளவு மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். ஸோ அதுல வந்து 3 மதிப்பெண் இல்ல 4 இல்ல 5 என்ன வேணா கொடுக்கலாம். அதே மாதிரி விழுக்காடுல வந்து 12%, இப்போ 3னா அது 12% நம்ம கன்வெர்ட் பண்ணிப்போம். இப்போ அதே மாதிரி புரிதல்ல வந்து 2 மதிப்பெண் கொடுக்கலாம். அப்புறம் பயன்பாடு, பகுத்தல், இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து மதிப்பெண் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? தென் அதுக்கப்புறமா பாடப்பொருளுக்கான எடையில். ஸோ பாடப்பொருள் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் லெசன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுதான் பாடத்தலைப்பு. ஒரு பாடத்தலைப்புக்கு இவ்வளோ மதிப்பெண் கொடுக்கலாம். இப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து நான் ஒரு 15 மார்க்ஸ்க்கு எடுக்கிறேன் அப்படின்னா நான் 15 மார்க்ஸ்க்கு அதுக்கு எவ்வளோ விழுக்காடு இருக்கும். விழுக்காடுனா பர்சன்டேஜ் தான். ஸோ அது எவ்வளோ பர்சன்டேஜ், 60%. அதேமாதிரி பாடத்தலைப்பு 2ல இருந்து நான் என்ன எடுக்கிறேன் பார்த்தீங்கன்னா நான் 10 மதிப்பெண் மட்டும் தான் எடுக்கிறேன். டோட்டலாக 25 மார்க்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ விழுக்காடு நம்ம போடும்போது நம்ம 100% தான் நம்ம போடுவோம். ஸோ 10 மார்க் அப்போ எடுக்கிறோம்னா அது வந்து நம்ம 40% நம்ம கன்வெர்ட் பண்ணிப்போம். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக 25 மார்க்ஸ், இங்கே பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு 100 வரணும். அடுத்ததா வினா வகை எடையிடுதல். ஸோ எவ்வளோ எந்தெந்த டைப்ல வந்து அந்த வினா வகை இருக்கணும், அதுக்கு எவ்வளோ மார்க் இருக்கணும்ன்றது தான் இது. இப்போ ஃபர்ஸ்ட் புறவிய வினா வந்து நான் வந்து 14 வினா எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள், இப்போ அதுக்கு நான் 7 தான் கொடுக்குறேன், அதுக்கு எவ்வளோ விழுக்காடு. அதே மாதிரி குறு வினா வந்து நான் 7 தான் எடுக்கிறேன். ஸோ அதுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள், அது வந்து 14, இது 50. இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டா போட்டிருக்கிறது தான், எக்ஸாக்டா போடலை. நீங்க வந்து இதை கரெக்டா நீங்க எவ்வளோ எடுக்க போறீங்க, புறவி வினா எவ்வளோ எடுக்க போறீங்க, அதுக்கு எவ்வளோ மார்க்ஸ் கொடுக்க போறீங்க, அது எவ்வளோ பர்சன்டேஜ் வருது அப்படின்றத நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட் ஜென்ரல். ஸோ நான் இப்படிதான் நம்ம எடுக்கணும் அப்படின்றது தான். அடுத்ததா வினாக்களின் கடினநிலை தன்மைக்குரிய எடையில். ஸோ எவ்வளோ அந்த கொஷின்ஸ் வந்து கடினத்தன்மையோடு இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் எழுதுற மாதிரி தானே நம்ம வந்து டெஸ்ட் அந்த கொஷின்ஸை நம்ம வந்து எடுக்கணும். ரொம்ப ஆவரேஜா இருக்க பசங்க அவனுக்கும் வந்து அந்த கொஷின் பேப்பர் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பிரில்லியண்டா இருக்கிற பசங்களுக்கு அந்த கொஷின் பேப்பர் கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கணும். ஸோ அதே மாதிரி அதுதான் அந்த கடினத்தன்மை சொல்லுவாங்க. ஸோ எந்தெந்த இடத்துலலாம் வந்து நம்ம கொஸ்டின் கொஞ்சம் ட்ரிக்கியா கேட்கணும், கொஞ்சம் கஷ்டமா கேட்கணுமோ அந்த மாதிரிலாம் நம்ம கேட்கணும். எல்லாமே ஈஸியா மட்டும் இருந்துடக்கூடாது. ஸோ ஆவரேஜா இருக்கிற பசங்களுக்கு பாஸ் பண்ற அளவுக்கு கொஷின்ஸ் இருக்கணும். தென் பிரில்லியண்டா இருக்கிறவங்களுக்கு ஃபுல் மார்க் எடுக்க விடாத அளவுக்கு கொஷின்ஸ் இருக்கணும். ஓகேங்களா?
இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் எப்படி பாருங்க. ஃபர்ஸ்ட் எளிமையானது வந்து ஒரு 5 மதிப்பெண்கள். ஓகேவா? அது எத்தனை விழுக்காடு? இப்போ சராசரி தான் கொஞ்சம் எல்லாருமே அட்டன் பண்ற மாதிரி. அதே மாதிரி கடினமானது ஒரு 5 மார்க்ஸ்க்கு இருக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்படிதான் நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் நம்ம வந்து எடுக்கணும். அடுத்ததான் வினாத்தாள் திட்ட வரைவை தயாரித்தல். ஸோ அது என்னன்னு பார்த்தோம்னா, வினாத்தாள் திட்ட வரைவு என்பது இதை வினாத்தாள் வடிவமைப்பு என்பர். ஓகேங்களா? கற்பிப்பு நோக்கங்கள், பாடப்பகுதிகள், வினா வகைகள், அவை ஒவ்வொன்றிற்கும் உரிய வினாக்களின் எண்ணிக்கை, மதிப்பெண்கள் ஆகியவற்றை உள்ளடக்கி வடிவமைப்பு படிவம் ஆகும். தயாரிக்கப்படவிருக்கும் வினாத்தாள் எவ்வாறு அமையும் என்பதை முன்கூட்டியே காட்டுவது வினாத்தாள் திட்ட வரைவு ஆகும். இதை வந்து நீங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காட்ட மாட்டீங்க. உங்களோட கைட் டீச்சர் இல்லை உங்களுக்கு மேல இருக்கவங்க அவங்களுக்கு மட்டும் தான் நீங்க வந்து இந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து காட்டுவீங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரியாது. ஓகேங்களா? ஸோ அது தெரியவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இப்போலாம். இதான் பாத்தீங்கன்னா மாதிரி வினாத்தாள் திட்ட வரைவு. ஸோ எப்படி எப்படி இருக்கணும்ன்றதை பாருங்க. வினா வகை வந்து புறவிய வினா, பூவினா, புறவிய வினா, கூவினா, குருவினா, இது எல்லாத்தையும் கீழே வந்து நம்ம மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்க. சா வீணா என்ன, பே வீணா என்ன, ஸோ பெருவினா, குருவினா, புறவினா, அது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அறிதல்ல வந்து எவ்வளோ வந்து கொடுக்கணும், இது நீங்க முன்னாடி நீங்க எழுதுறீங்க பாத்தீங்களா, அதை வச்சு நம்ம இதை கொடுப்பாங்க. ஸோ அறிதல்ல வந்து ஃபர்ஸ்ட் அலகுல இருந்து கொடுக்கலாமா, இல்லை செகண்ட்ல இருந்து கொடுக்கலாமா, இல்லை தேர்ட்ல இருந்து கொடுக்கலாமா, அந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளூ பிரிண்ட் வந்து நம்ம ரெடி பண்ணணும். சோதனை வினாக்களை எழுதி வினாத்தாளை தயாரித்தல். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா கொஸ்டின் பேப்பரை நம்ம ரெடி பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் அதில் வந்து கொடுக்க போறோம் அப்படின்றத நம்ம வந்து எடுத்துட்டு அதை வந்து நம்ம பிரிண்ட் பண்ணி வச்சிடணும். அதுதான் இது. ஸோ வினாத்தாள் திட்ட வரைவுப்படி வினாக்களை தயாரித்து ஒவ்வொரு வகை வினாவையும் தனித்தனி தொகுதியாக அமைத்து வினாத்தாளை வடிவமைக்க வேண்டும். ஒவ்வொரு வகை வினாவிற்கும் அதில் உள்ள வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிக்க வேண்டும் என்ற சுருக்கமான குறிப்பு தரப்பட வேண்டும். ஸோ ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் இது எப்படி, இப்போ மல்டிபிள் சாய்ஸ்னா அதுல இருந்து எதனா ஒன்று தான் நம்ம தேர்ந்தெடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ குருவினால நம்ம எத்தனை லைன்ஸ் வந்து எழுதியிருக்கணும், அதே மாதிரி பெருவினால எத்தனை லைன்ஸ் வரைக்கும் இருக்கணும், ஒரு பக்க அளவில் இருக்கணுமா, இல்லைன்னா ஒரு 10 லைன் 15 லைன் இருந்தால் போதுமா, அந்த மாதிரி, இல்லை 300 வேர்ட்ஸ் இருக்கணுமா, இல்லை 200 வேர்ட்ஸ் இருக்கணுமா, அந்த மாதிரி எல்லாம் போடுறது தான் அதுதான் குறிப்பு. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு அச்சீவ்மெண்ட் டெஸ்ட்டோட டெஸ்ட் ஷீட்டை நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். இதில் எதனா டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.